போற்றி பாரடி பொன்னே தேவர் காலடி மண்ணே.
நீங்க கற்பனை கதை அப்படின்னு சொல்லி சொல்றதை ஏத்துக்கிறதுக்கு முடியல.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட உண்மையான வரலாற்றை நம்ம யாருமே பார்க்காத உண்மையான பல நிகழ்வுகளை முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க.
அவர் வாழ்க்கை வரலாறு எனக்கு தெரியும், அதை அப்படியே எடுத்திருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு.
வரலாறு கண்டிப்பா எல்லாரும் பார்க்கணும். அருமையான படம், எல்லாருமே கண்டிப்பா வந்து பார்க்கன்றதான்.
இது மாதிரி படங்கள் நிறைய பேர் எடுக்கணும். சவுத் இந்தியா
இது வந்து எந்த சாதி பிரிவினைக்காகவும் கொண்டு வந்தப்பட்டது இல்லை. அவங்களோட கஷ்டங்களையும் நமக்காகப்பட்ட பாடுகளையும் நமக்கு சொல்லியிருக்காங்க. படம் ரொம்ப நல்லா இருந்தது. நன்றி.
சமுதாயமும் ஒற்றுமையா இருக்க மாதிரி தான்.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
தேவரோட வாழ்க்கை வரலாறு, இந்த மாதிரி எப்படி வாழ்ந்தாரு, என்ன எப்படி இருந்தாருன்றது தெரியாத கண்டவங்க தப்பு தப்பா அவர் மேல இருக்க ஜாதி தலைவர்ன்றாப்புல பேசிக்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் அது வந்து இப்ப கரெக்டா இருக்கும். இந்த படத்தை வந்து பார்த்தாங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் அவரோட பெருந்தன்மையான மனசு எல்லாமே.
எல்லாருமே பார்க்கலாம்,
எல்லாருமே பார்க்கலாம். அதெல்லாம் நல்லா சூப்பரா இருக்கும்.
ஜாதி தலைவருக்கான படமே கிடையாது, சாதித்த தலைவரோட படம். ஏழாம் படை முருகனை உரிச்சு மாதிரி இருக்கு இந்த படம். வந்து பார்த்தா இது சாதிக்கான படமே கிடையாது. தரமா எடுத்திருக்காங்க. பசீர் அண்ணே எல்லா பேத்துக்குமே வாழ்த்துக்கள். இயக்குனருக்கு ரொம்ப வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
சுயசாதி பற்று பிற சாதி நட்பு படம் தரமா இருக்கு. 2 மணி நேரம் உட்காந்து ஃப்ரீயா எல்லா குடும்பத்தோட வந்து பாருங்க, சந்தோஷமா இருக்கு. உங்க விருப்பம், தரமா இருக்கு படம், வந்து பாருங்க. எல்லாரும் சந்தோஷமா எடுத்திருக்காங்க, கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. தேவரோட வாழ்க்கை வரலாறு எடுத்திருக்காங்க. எல்லாரும் சந்தோஷமா இருக்கு, வந்து பாருங்க எல்லாரும்.
இளையராஜாவோட மியூசிக் எப்படி இருக்கு?
நல்லா தரமா இருந்துச்சு. இளையராஜா பண்ணாலே தரமா தான் இருக்கும், தரமா இருக்கு.
ஒற்றுமையா இருக்கணுன்ற.
ஆமா, எல்லாம் வந்து பார்க்கலாம். ஒற்றுமையா இருக்கு. பல பேர் அவர் பேர்ல நிறைய விமர்சனங்கள் சொல்றாங்க, அதெல்லாம் இல்ல, தரமா இருக்கு படம், வந்து பார்க்க சொல்லுவாங்க. எல்லாரும் கண்டிப்பா பார்க்கலாம். நடந்த உண்மையை அப்படியே எடுத்திருக்காங்க, கரெக்டா இருக்கு. யாரையும் கூட்டியும் பேசல, தாழ்த்தியும் பேசல, தரமா பேசிருக்காங்க, தரமா எடுத்திருக்காங்க.
ஈக்குவாலிட்டி தான், ஈக்குவாலிட்டி வச்சு தான் படம் எடுத்திருக்காங்க. அதனால எல்லா கம்யூனிட்டியும் பார்க்கலாம். கம்யூனிட்டின்ற மறந்து வந்து பாருங்க, ஈக்குவல் கரெக்டாக. அவர் வந்து அதை வந்து ஜாதி தலைவராக பார்க்காம தேசிய தலைவராக பாருங்க. அதுக்காக தான் படமே எடுத்திருக்காங்க. மியூசிக் எல்லாமே ஓகே தான்.
இது மாதிரி மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள் சௌத்ரி அண்ணனுக்கு. படம் சூப்பரா இருக்கு, நல்லா படம் பண்ணியிருக்காங்க, பயங்கரமா பண்ணியிருக்காங்க. சௌத்ரி அண்ணன் மாதிரி இன்னும் நிறைய பேர் முன்னாடி வந்து நிறைய படம் எடுக்கணும். அப்பதான் மக்களுக்கு எல்லாம் தெரியும் உண்மை. அதை விட்டுட்டு பழைய ஆள் மாதிரி திரும்பி திரும்பி அதெல்லாம் உள்ள கொண்டு வர வேணாம். கரெக்டா எடுத்திருக்காங்க படம். எல்லா பேர் மக்களும் பார்க்கலாம், எல்லா மக்களும் பார்க்கலாம்.
இதுல ஒரே தானே அவர் தேவர் சொன்ன மைக்க, இது ஒழுக்கத்தால தான் உயர்ந்தவங்க பண்ணணும், சாதியால் யாரும் உயர்ந்தவங்க இல்லை. தேவர் சொன்ன கரெக்டாக படத்தை ஃபுல்லாக இருக்கு. அப்படி எல்லாம் நல்லா பார்த்தா புரியும் அவர் வாழ்க்கை வரலாறு. யாரும் மித்தபடி சொல்ல தேவையில்ல. படத்தை வந்து பார்க்க சொல்லுங்க, எல்லாம் நல்லா இருக்கும். அவங்க பார்த்து புரிஞ்சுக்கிறட்டும் அவர் எப்படி வாழ்க்கை வரலாறு.
டிஎம் சம்பத், நான் IRS officer, Indian revenue service, அனைத்து முக்குலத்தோர் நல கூட்டமைப்புக்கு தலைவராக இருக்கேன். விஜயகுமார் பொதுச் செயலாளராக இருக்கார். இந்த படம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அவருடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக வரணும்னு மக்கள் வந்து ரொம்ப விரும்பினாங்க. ஃப்ரம் காஷ்மீர் டு கன்னியாகுமரி, அவர் தேசிய தலைவர்னால அது ரொம்ப சிறப்பாக இருக்குது. படம் ஒரு நல்ல எடுத்திருக்காங்க. இது பீப்புள் வந்து பார்க்கணும், மக்கள்லாம் பேட்ரியாட்டிக்காக தேசப்பற்று உள்ளவங்க வந்து பார்க்கணும். 2026 தேர்தலில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வளர்ச்சிக்கு இந்த படம் பெரும் அளவில் உதவி பண்ணும்னு நான் நினைக்கிறேன். அந்த லீடர்ஸ் கொஞ்சம் இந்த படத்தை பார்த்தாச்சு அந்த கட்சியை வளர்க்கணும், அவ்வளோதான்.
ஈக்குவாலிட்டியை பத்தி பேசியிருக்காங்க எல்லாரும்.
ஆமாம், சொல்.
அப்படி எல்லாரும் சமம்னு சொல்ற மாதிரி பேசியிருக்காங்க.
ஆமாங்க, இல்ல கரெக்டு தான்.
எப்படி இருக்கு அந்த பார்க்கும்போது?
அவர் வந்து he's not a casteist, he's a nationalist.
ஏன்னா எல்லாருமே தேசிய
And அவர் வந்து கேஸ்டிஸ்டோ கம்யூனலிஸ்டோ கிடையாது. அவர் வந்து சுபாஷிஸ்ட், அவர் வந்து நேஷனலிஸ்ட். அவர் வந்து எல்லா சமூகத்தோடையும் பாரபட்சம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு மெக்னானிமஸ் லீடர். அவர் மாதிரி ஒரு பர்சனல் லைஃப்ல ஒரு சுத்தமான ஒரு தலைவரை பார்க்க கஷ்டம். நாங்களாம் அந்த கம்யூனிட்டியில இருந்தாலும் அவர் அளவு சுத்தம் எங்களுக்கு வருமா, அவர் அளவு செய்ய முடியுமான்னு தெரியல. பட் we read history, உலக வரலாறு, இந்திய வரலாறுலாம் படித்தனால அவர் மேலேயும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மேலேயும் எங்களுக்கு ஒரு தனி மரியாதையும் பெருமையும் உண்டு. காந்தி நேரு மேலேயும் எங்களுக்கு அபிமானம் உண்டு. இது ஒரு கட்சி, காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரிஞ்சு வந்த ஒரு ஃபார்வர்ட் பிளாக் கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே அது ரொம்ப நலிந்து போச்சு. இப்ப எல்லாம் சீமான்லாம் 234 தொகுதியிலையும் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை கொண்டு போய் வந்த நாம் தமிழர் கட்சியை கொண்டு போயிருக்காரு. அதே மாதிரி ஃபார்வர்ட் பிளாக் கட்சி 234 தொகுதியும் கொண்டு போகணும். அது ஃபார்வர்ட் பிளாக் தலைவர்கள் மேல நான் ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறேன். இந்த படத்துக்கு அப்புறமாச்சும் மனம் திருந்தி அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை நீங்க வந்து எல்லா தொகுதிக்கும் கொண்டு போங்க, எல்லா மக்களையும் கொண்டு வாங்க. அது வந்து தேவர் சமூகத்துக்கு உண்டான கட்சி மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்ட மக்கள், தலைவர்கள் எல்லாத்தையும் நீங்க உள்ள கொண்டு வாங்கன்னு சொல்றேன். Thank you.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து ஒரு ஜாதிய தலைவர் இல்லை, அவர் எல்லாருக்குமான பொதுவான தலைவர்ன்றது வந்து இங்கே பல பேருக்கு தெரியல. ஆனால் இந்த திரைப்படத்துறையின் திரைக்குழுவினருக்கு ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். இந்த படத்தின் மூலியமா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒரு தேசிய தலைவர் என்பது உலக மக்களுக்கெல்லாம் தெரியும். இன்னும் தேவர் மேல அவர் ஒரு ஜாதிக்கான தலைவர், அவர் வன்முறையான தலைவர் என்ற பின்பங்கள் கட்டமைக்கப்படுகிறது. அவர் அரசியல் சூழ்ச்சியினாலதான் அவர் ஒரு ஜாதிக்குள் அமைக்கப்பட்ட ஒரு அவர் ஒரு சமுத்திரம், அவர் வந்து ஒரு கிணற்றுல அடைக்க கூடாது. ஏன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து எதற்காக இந்த நாட்டு மக்களுக்காக தோல்வியை காணாத பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார். இன்னொரு ஈக்குவாலிட்டியை பத்தி முதல் முதல்ல பேசினார் அவர் தான். ஈக்குவாலிட்டினா என்ன, அந்த காலத்திலே பொது தொகுதிகளில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களை பூரா நிக்க வச்சு ஜெயிச்சவர் அவர் தான். இந்த ஈக்குவாலிட்டி இப்ப பேசுறவங்க எல்லாம் இப்ப பேசுறத இப்ப படமா பார்க்க பேசுறாங்க ஈக்குவாலிட்டின்னு. ஆனா அவர் கிட்டத்தட்ட 60-70 வருஷத்துக்கு முன்னாடி ஈக்குவாலிட்டியை பேசினவர், சட்டசபையில் ஈக்குவாலிட்டிக்காக பார்த்தவர். அவரை பத்தி படம் எடுக்கணும்னா கிட்டத்தட்ட வெப் சீரிஸ் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு first season, second season, third season இருக்கணும். ஆனா இந்த படக்குழுவினர் வந்து அவரை பத்தியான ஒரு விஷயத்த சுருக்கி எவ்வளவு விதமா சொல்ல முடிஞ்சாலும் அவ்வளவு விதமா சிறப்பாக சொல்லியிருக்காங்க. இந்த படம் யாருக்கும் எதிரான படங்கள்ல, இந்த படத்துல எந்த தலைவர்களை பத்தி தவறாவோ யாரை பத்தி உயர்வு தாழ்வு பத்தி எடுக்கப்படல. அவர் வரலாற்றுல எந்த விஷயங்கள் நடந்துச்சோ, எந்த விதமா நடந்துச்சோ, யாருக்காக அவர் எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தார் என்பதை சொன்னதுதான் இந்த படத்தோட முக்கியமான குறிக்கோள். மக்கள் வந்து தேவர் மேல இருக்கின்ற ஜாதி சாயத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு பொதுவான தலைவர்ன்றதை இந்த நாள்ல இந்த படத்தின் மூலியமா எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க. கண்டிப்பா அனைவரும் இதை பார்க்கணும். இந்த படத்தை எடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்கள் இப்போ இளைஞர்களாக இருக்கிறீங்க, முழுசாக இப்போ பார்க்குறதுக்கு சினிமா தேவருடைய வாழ்க்கை வரலாறு தெளிவாக வரணும் அப்படின்றது ஆசைப்பட்ட ஆட்களில் நானும் ஒருத்தன். அது சரியாக வரணுன்றதில் கொஞ்சம் அதிகமாக அக்கறை எடுத்துக்கிட்டேன். ஆனால் நான் வந்து ஏற்கனவே சொன்ன அந்த 52 கரெக்ஷன்கள் வந்து எதுவும் சரி செய்யப்படலை, அப்படியே வந்திருக்கு. இருந்தாலும் ஏதோ பரவாயில்ல, படம் எல்லாரும் பார்க்கட்டும், சரி தவறுன்றதை பார்க்குறவங்க முடிவு பண்ணட்டும் அப்படின்னு. அந்த ஜட்ஜு தேவருக்கு விடுதலை சொன்ன ஜட்ஜினுடைய பேர் அனந்த நாராயணன் ICS. ஆனால் இதில் பாரதி ராஜா கேரக்டர் சொல்லும்போது அனந்த பத்மநாபன் அப்படின்னு பண்ணியிருக்கிறாங்க. கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டு தேவருக்கு விடுதலை சொன்ன ஜட்ஜ்மெண்ட்டு 7/1/1959, 58ன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த வழக்கில் வந்து மொத்தம் 12 பேர் தேவரும் சேர்ந்து, அதில் தேவரும் அவர் சார்ந்த 8 பேர், 9 பேருக்கு விடுதலை, 3 பேருக்கு தூக்கு. அந்த 3 பேர் தூக்கையும் ஹைகோர்ட்டில் அப்பீல் பண்ணும்போது ஆயுள் தண்டனையாக மாறிடும். அந்த ஆயுள் தண்டனையாக மாறினதுக்கு பின்னால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைஞ்சதுக்கு பின்னால் 68ல் மூக்கையாத்தோருடைய வேண்டுகோளை ஏற்று அந்த முதுகுளத்தூர் கலவர கைதிகள் பூரா விடுதலை செய்யப்பட்டாங்க அப்படின்றது வரலாறு. சினிமாத்தனமாக சில இதுகளை செஞ்சுருக்கிறாங்க. அதில் எனக்கு அதில் தான் உடன்பாடு. நான் அந்த ப்ரீவியஸ் போடும்போது கொஞ்சம் தகராறே பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். டிஸ்கிளைமர்னு போடுறாங்க, அது எது உண்மை? நீங்கள்லாம் பத்திரிகையாளர். அதில் ஒரு செய்தியை சொல்லும்போது கற்பனை அப்படின்னு சொல்லி டைட்டில் போடுறாங்க, டிஸ்கிளைமர் அதுவும் போடுறாங்க, அப்புறம் மறைக்கப்பட்ட வரலாறுன்னு போடுறாங்க.
உண்மையான
இது முன்னுக்கு பின் முரணா இல்லையா? நீங்களாம் இப்போ வந்து ஒரு செய்தி எழுதுறீங்கன்னா அந்த ஒரு நண்பகத்தன்மை வேணும்ல. அது சினிமாத்தனமாக ஏதோ பண்ணி இருக்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ பார்க்கட்டும் அப்படின்னு எல்லாரும் பார்த்து முடிவு சொல்லட்டும்.
அது போக தேவர் அவர்கள் வந்து ஜாதி தலைவரா வந்து கட்டமைச்சிருக்காங்க.
இதில் இது அதவே தான் அவங்க திரும்பியும் வலியுறுத்துறாங்க.
இதை வந்து நீங்க
அந்த விதத்தில் அந்த சமாதான கமிட்டி கூட்டத்தில் என்ன நடந்ததுன்னு முழுமையாக சொல்லலை, தனித்தனியாக பேசுகிறாங்க. 3 தரப்பாக கையெழுத்து போடுறாங்க. 3 தரப்பாக கையெழுத்து போடுறதுக்கு ஒத்துக்குருவாங்க. தேவரும் அந்த தோப்படப்பட்டி பெருமாள் குடும்பர், அப்புறம் ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய எம்எல்ஏ குடும்பமார் பள்ளர் இனத்தை சேர்ந்தவர், அவரும் சசிவர்ண தேவர் 3 பேர் கையெழுத்து போடுவாங்க. அதே மாதிரி இங்கே வந்து இமானுவேல், பீட்டர் பெருமாள், கம்பர் மாணிக்கம்னு சொல்லி 4 பேர் பட்டியலினம் சார்பாக போடுவாங்க. நாடார் தரப்புல வேல்சாமி நாடார், VMS Soundarapandiya Nadar Kamuthi, Arunagiri ஐயா பிள்ளை அப்படின்னு 3 பேர் கையெழுத்து போடுவாங்க. இது 3 தனித்தனியாகவே கூட்டம் அமைதியாக முடிஞ்சிடும். விவாதம் நடக்கலாம், கூட்டம் அமைதியாக முடிஞ்சிருச்சு. வேற சில காரணங்களுக்காக அவர் கொல்லப்படுறார். அந்த வழக்கு இதுகள்லாம் இப்போ முழுசாக பார்த்தோம் அப்படின்னா பெரிய விஷயங்களா இருக்கும். ஏதோ ஒன்று சினிமா அவ்வளோதான், ஒரு 2 மணி நேரம் 13 நிமிஷம் ஓடுது. சொல்ல வேண்டியதுகளை சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு பெரிய வருத்தம் என்னன்னா, நான் எது எது தப்புன்னு சொல்லணும், அந்த காட்சிகள் பூரா ஒன்று கூட சரி பண்ணாமலே அப்படியே கொடுத்துருக்குறாங்க. தேவர் எந்த காலத்திலையும் பொம்பளைன்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டார், எந்த இடத்துலையும். அது சாதாரணமாக அவர் வந்து இப்போ பொம்பளைன்ற வார்த்தையை அந்த அரவிந்தராஜ் கடைசி வரைக்கும் மாற்றாமலேயே ஒரு யூனிஃபார்மோட இதுலேயும் அந்த இமானுவேல யூனிஃபார்மோட உட்காந்து வச்சுருந்தாங்க, மிலிட்ரி யூனிஃபார்மோட. அதை பார்த்துட்டு இல்லைங்க ஒரு மிலிட்ரிக்காரர் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் மிலிட்ரியிலேருந்து வரும்போது போட்டு வரலாம் சட்டம், திருப்பி போகும்போது போடலாம். இப்போ பப்ளிக்கில் வந்து அந்த யூனிஃபார்மை பயன்படுத்தக்கூடாது. ஆனால் கலெக்டரு எஸ்பி நடந்த ஒரு கூட்டத்தில் யூனிஃபார்ம் மிலிட்ரி யூனிஃபார்மோட உட்காந்துருக்கிற மாதிரி பண்ணியிருக்கீங்க, தப்பு. அன்னைக்கு அவர் கதர் சட்டை தான் போட்டிருந்தார் காங்கிரஸ்காரர். அந்த அளவில் அவரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதை சிஜியில் சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் சிஜியில் சரி பண்ணால் கடைசியில் அந்த மிலிட்ரி யூனிஃபார்மு பச்சை கலரில் இருந்ததை நேரடியாக மாற்றி போடும்போது அது இமானுவேல் ஆஸ்பத்திரி கம்பவுண்டர் வேலை பார்த்த ஒரு மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. இது போக நேற்று இந்திய முக்கியமான விஷயம் இதில் நான் முரண்பட்டது அது தான். இந்திய தேசிய இராணுவம் அமைஞ்சது 1943. 1943 இந்திய தேசிய இராணுவம் மலேசியாவில் நேதாஜி ஆரம்பிக்கிறார். இவர் வந்து ஜெயிலுக்குள்ள இருக்கிற 39ல கைது செய்யப்பட்டு 45 செப்டம்பர் 5ஆம் தேதி தான் தேவர் வெளியே வர்றார். ஆனால் இந்திய தேசிய இராணுவத்தில் போய் பயிற்சி கொடுத்ததாகவும் பயிற்சி எடுத்துக்கிட்டதாகவும் காமிக்கிறாங்க. இது முழுமையான பொய். தேவர் வந்து இராணுவ பயிற்சி எடுத்துக்கிட்டது அப்படின்றது வரலாறுன்னா 1950ல கொரியா வார் சமயத்தில் இராணுவ பயிற்சி எடுத்துக்கிட்டேன்னு தான் சொல்லியிருக்காரு தவிர பயிற்சி கொடுத்தேன்னு சொல்லலை. அதை பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு வந்து என்சிசி மாணவர்கள் மாதிரி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற மாதிரியெல்லாம் செய்யல. இந்த இராணுவ உடையே முதல்ல தப்பு. இந்திய தேசிய இராணுவத்துக்கு காக்கி தான். அதில் எந்த வந்து நேதாஜிக்கோ ஐஎன்ஏக்காரங்களுக்கோ ஐஎன்ஏன்ற ஒரு பேட்ச் தான் இருக்குமே தவிர இந்த பிரிட்டிஷ் மெத்தட் தான் இந்த ஜாலர்கள் மெடல்கள் இதெல்லாம் ஒட்டி இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் ஒரு சினிமாத்தனமாக சில இதுகளை செஞ்சுருக்கிறாங்க.
ஆனா படத்தை வந்து ஃபேமிலியா எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
இல்லை இப்போ பார்க்கக்கூடிய அளவில் பார்க்கக்கூடிய அதில் நம்ம ஒரு ஜனரஞ்சமாக எல்லாரும் பார்க்குற மாதிரி அதில் வந்து விரசமாவோ இதுல அப்படின்னு எனக்கு ஒரே வருத்தம் வந்து வரலாற்று படம் வரலாறா இருக்கணும், அது டிஸ்க்ளைமர் போட்டு.
அப்படி இருந்தவர் எங்க ஐயா தேவர், முத்துராமலிங்க தேவர். படம் வந்து இந்த ஜாதியை வச்சு எடுக்கிறது, இந்த ஜாதி அப்படி அந்த ஜாதி அப்படின்லாம் படம் யாருமே அப்படி எடுக்கல. இந்த படம் அந்த மாதிரி இல்லை. மற்ற படங்கள் வருதோ இல்லையோ, இந்த படத்தை வந்து நம்ம சமூகம் மட்டும்தான் பார்க்கணும், வேற சமூகம் வந்து பார்க்கக்கூடாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. தான் சமூகம் மட்டும் இல்லாமல் எல்லா சமூகமும் நல்லா இருக்கணும்னு நினச்சி வாழ்ந்தவர் தான் நம்ம தேவர். அந்த மாதிரி இன்ன வரைக்கும் நம்ம பசும்பொண்ணுக்கு நம்ம ஜாதி மட்டும்தான் வராங்க அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லா சமூகத்துக்காரங்களும் வராங்க. அந்த மாதிரி இந்த படத்தை எல்லா சமூகத்துக்காரரும் வந்து கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஏன்னா படம் அப்படிதான் எடுத்திருக்காங்க. கதை வந்து அவரோட இயல்பான நடந்த கதை. இந்த கதையை வந்து நீங்கள் இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாதான் உண்டு. இந்த மாதிரி இருக்கீங்க, அந்த மாதிரி இருக்கீங்க, இவங்க அப்படி இவங்க அப்படின்லாம் நிறையா பேர் நிறைய புரணியை கிளப்பிக்கிருக்காங்க. எல்லா ஊர்க்காரங்களும் அந்த படத்தை போய் மறக்காம பாருங்க. என்ன நடக்குது, எப்படிலாம் இருந்திருக்காங்க, எப்படிலாம் வச்சிருக்காங்கன்னு. நீ உன் இஷ்டத்துக்கு நீ அப்படி பேசலாம், இப்படி பேசலாம், நீ உன் சௌரியத்துக்கு நீ வேற மாதிரி படம் எடுக்கலாம், நீ எடுத்துட்டு போ, அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. இந்த படத்தை நீ பார்த்துட்டு நீ உன் பேச்சு என்ன பேசுற நீ பேசிக்க. இப்போ வருது 2-3 படமெல்லாம் சும்மா இவங்க அப்படி பண்ணாங்க, இவங்க இப்படி பண்ணாங்க, இவங்க இஷ்டத்துக்கு கதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஏதோ கதை எடுக்காங்க, நாங்க அப்படி இப்படின்றாங்க. என்ன நடந்திருக்குன்றதை வச்சு கதை எடுக்கணும். உன் இஷ்டத்துக்கு கதை எடுக்கிறதுக்கு கதை 1000 பேர் எடுக்கலாம். அப்படி நினைச்சுதான் ஏன் இந்த டேரக்டரே எடுத்துருக்கலாம். எங்க சைட்ல இருந்து என்ன நடக்குதோ என்ன நடந்திருக்கோ கதை எப்படியோ கரெக்டா எடுத்து தரமா ஸ்கிரீன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காப்புல. படம் சூப்பரா இருக்குது. நம்ம ஃபேமிலி எல்லாருமே கண்டிப்பா அந்த படத்தை வந்து பார்க்கணும். முக்குளத்தூர்காரங்க கண்டிப்பா அந்த படத்தை பார்க்கணும். நம்ம சமூகத்துக்காரங்க மட்டும் இல்லாம எல்லா சமூகமும் அந்த படத்தை கண்டிப்பா பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய கதை அதெல்லாம். எல்லாரும் முக்கியமா போய் பாருங்க, பார்க்காம இருக்காதீங்க.
ஏன்னா தேவர் படம்னா இந்த கேஸ்ட் மட்டும் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டமைப்பு வந்து அதையுமே வந்து இது பண்ணிடுறாங்க.
அப்படி மட்டும் கிடையவே கிடையாது தலைவா. அதான் சொல்றேல, தேவர் வந்து ஒரு சமூகத்துக்கு மட்டும் இருந்தவர் கிடையாது. எல்லா சமூகம் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் சொத்தை எழுதி கொடுத்தவர் அவரு. அப்படி நினைச்சிருந்தா அவர் எழுதி கொடுத்துருக்க முடியாதுல்ல, எதுவுமே பண்ணிருக்க முடியாதுல்ல. எல்லா சமூகம் நல்லா இருக்கணும்னு நினைச்ச ஒரே தேவர் அவரு தான். தேசமும் தெய்வீகமும் ஒண்ணுன்னு சொன்னவர் நம்ம ஐயா தேவர் தான். மறக்காம எல்லாரும் போய் படத்தை பார்த்துருங்க. சூப்பரா இருக்கு கதை. எல்லா ஃபேமிலி எல்லாருமே பார்க்கலாம். நண்பர்களோட போய் பாருங்க.
இளையராஜா எப்படி பண்ணிருக்காரு?
இல்லை நல்லா தான் பண்ணியிருக்காப்புல மியூசிக்கு. ஆமா, இவ்வளோ நாள் வருது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
அதெல்லாம் முன்னாடியே வர வேண்டியது இப்போ வந்திருக்கு. சதா.
ஏன் இந்த மாதிரி கதையெல்லாம் ஏன் இவ்வளோ லேட்டாக வருது? மற்ற கதையெல்லாம் உடனுக்குடனே நீங்கள் இந்த ஒரு மாதம் எடுக்கிறாங்கன்னா அடுத்த மாதம் ரிலீஸ் பண்ணுறாங்க. என்ன செய்யறது? அரசியலை வச்சு படம் எடுக்கிறாங்க. படத்தை வச்சு தான் அரசியலே இருக்குது.
கரெக்டு தானே?
ஆனா இப்ப கூட நம்ம மதுரை காளவாசல்ல வந்து அம்பேத்கர் அவர் போட்டோ போட்டு.
ஆமா, அதாங்க அங்க ஒரு பிளெக்ஸ் போட்டு ஒட்டியிருக்காங்களா, தேவர் போட்டோ பக்கத்துல அம்பேத்கர் போட்டோ. எல்லாருமே ஒண்ணு நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிற இடத்துல இவங்களா ஒரு கதையை எடுத்து உள்ளுக்க நல்லா பைக்கு இருக்கிற சமூகத்தை பஞ்சாயத்து நடக்கணும்னு சொல்லி எடுக்கிறாங்க. அது தெரியாம எல்லாரும் அப்படியே ஏதோ ஐயோ ஆத்தாத்தா அந்த படம்லாம் சூப்பரா இருக்கு ஐயோ அப்படின்ட்டு போறவங்க இந்த படத்தை வந்து பார்த்தாதாங்க தெரியும் அந்த படம் எப்படி இருக்கு இந்த படம் எப்படி இருக்கு. நான் யாரையும் தப்பாலாம் சொல்லல, என்ன நடக்குதோ அதை தான் சொல்றேன். அது எல்லாருக்குமே தெரியும்.
ஸ்க்ரீன் குவாலிட்டி எப்படி இருக்கு?
பாத்துக்க, ஸ்கிரீன் குவாலிட்டிலாம் சூப்பரா இருக்கு உண்மையிலே.
ஸ்க்ரீன் குவாலிட்டி எப்படி இருக்கு?
இந்த பழைய காலத்து படம் மாதிரிலாம் யாருமே எடுக்கல. இப்ப என்ன கரண்ட்ல போய்கிட்டு இருக்கு அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு.
4K டால்பியில்.
எல்லாமே நல்லா தான் இருக்கு. கதையுமே சூப்பரா இருக்கு. தேட்டர்ல பார்க்க வேண்டிய படம் கண்டிப்பா பார்த்து அந்த எப்படி சொல்றது அவரோட கதைகளை நல்லா பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
வாழ்க்கை வரலாறு, தேவர் வாழ்க்கை வரலாறு.
ஆமா, வாழ்க்கை வரலாறு தான். தேவரோட வாழ்க்கை வரலாறை மட்டும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் நல்லபடியா இருங்க. எல்லாரும் ஒண்ணு நினைச்சு வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
டைரக்டர் அரவிந்த் ராஜ் வந்து நல்லா பண்ணியிருந்தாரு. படம் 2 மணி நேரம் போனதே தெரியல. தேவரையோட வாழ்க்கை வரலாறு வந்து அப்படியே எடுத்திருக்காங்க. இப்போ உள்ள ட்ரெண்ட்ல வந்து சமுதாய மக்கள் வந்து இப்போ உள்ள எல்லா இலசுகள் வந்து எல்லாருமே தேவரையோட வாழ்க்கை வரலாறு வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு கண்டிப்பாக வந்து எல்லாருமே இந்த வந்து படம் பார்க்கணும். இந்த முக்குலத்தோர் சமூகம் மட்டும் இல்லை, எல்லா சமூகமும் இந்த படத்தை வந்து பார்க்கலாம். எந்த தலைவரை பற்றியுமோ எந்த இதை பற்றியுமோ தவறுதலாக இந்த படத்தில் சொல்லலை. படம் அருமையாக போயிருக்கு. இளையராஜா வந்து அருமையாக இசையமைச்சிருக்காரு. டைரக்டர் அருமையாக இருக்குது. படம் இப்போ போன வரலாறு நல்ல அந்த தேவரையாவோட வரலாறு கரெக்டாக நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. எல்லாருமே பார்க்கக்கூடிய படம், குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம். அருமையாக இருக்கு படம்.
நீங்க வரலாறு கேட்டிருப்பீங்க.
ஆமாம்,
அது அதிகாலத்தை அதோட அப்படியே இருக்கா இல்லை அது ஒரு மாத்திருக்காங்களா?
இல்லை நான் படித்த வரலாறு படி தான் கரெக்டாக இருக்குது.
ம்.
மற்றபடி மாறுத சினிமா இதுக்காக சில சீன்ஸ் எல்லாம் மாற்றணும்னா மற்றபடி அவங்க கொடுத்த டேட்டு அந்த இதெல்லாம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது.
கரெக்டாக தான் இருக்கு.
கரெக்டாக தான் இருக்குது. அதில் எந்த இடத்துலையும் அருமையாக இருந்துச்சு.
இளையராஜா மியூசிக் பண்ணியிருக்காங்க.
மியூசிக் வந்து சூப்பராக இருந்துச்சு. 2 பாட்டு அழகாக நல்லா பண்ணியிருந்தாங்க. அருமையாக இருந்துச்சு படம்.
டைரக்ஷன் பண்ணி எப்படி இருக்கு?
டேரக்டர் சூப்பராக பண்ணியிருந்தார். அரவிந்த் ராஜ் ஊமை விழிகள் படம் டேரக்டர் அருமையாக பண்ணியிருந்தார். அவர் ரோலும் நல்லா இருந்துச்சு. அவரும் ஒரு கெஸ்ட் ரோல் இருக்காரு. நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே பார்க்கலாம். இந்த சமுதாயம் மட்டும் இல்லை, தேவன் இல்லை, எல்லா சமுதாய மக்களும் தெரிஞ்சுக்கலாம். இந்த என்னோட நல்லா இருக்கு.